நான் கிரிவலம் போகலன்னா அந்த பௌர்ணமி அன்னைக்கு நான் இறந்துருவேன், அண்ணாமலையார் வர சொல்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே என்னால் எதுவுமே பதில் சொல்ல முடியலை. இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லும்போது நம்ம நிப்பாட்டி அது என்ன சொல்லுது, நான் இறந்த பிறகு கிரிவலம் சுற்றி இருந்தால் அதாவது உயிரோடு இருந்திருக்குமே அப்படின்னு நினப்ப நீயே அப்படின்னு சொல்லும்போது என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை. இதுக்கு பிறகு வந்து இவங்க ஒவ்வொரு மாதமும் வந்து பௌர்ணமி அமாவாசைக்கு இதே மாதிரி கிரிவலம் வருவாங்க. ஏன்னா ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிச்சாச்சு, அதை அப்படியே விட்டுட்டு போனால் நல்லா இருக்காது.
அம்மா இன்னைக்கு கிரிவலம் முடிச்சுட்டு பேசுவீங்கல்ல?
பன்னெண்டு மணிக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே பேசுவாங்க. கட்டாயம் அண்ணாமலையாரை போய் சுற்றியே ஆகணும், வேண்டுதல் போட்டேன் நிறைவேற்றியாச்சு, நீ ஏன் வரலன்னு என்னை கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால.
அம்மா வணக்கம். இன்னைக்கு நூற்றி எட்டாவது நாளுங்களா? இன்னையோட லாஸ்ட் நாள் இல்லை, அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுவீங்க.
ஆமாம்,
நீங்கள் யாருங்க?
வீட்டுக்காரர்
வீட்டுக்காரங்க. இவங்க எதுக்காக இந்த மாதிரி வந்து கிரிவலம் சுற்றி வந்துட்டு இருக்காங்க?
இது நேர்த்திக்கடன் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பசங்களுக்கு கல்யாணம் நடந்தால் அண்ணாமலையார் கோயிலில் வந்து நூற்றி எட்டு நாள் கிரிவலம் நடக்கிறேன்னு சொல்லி அதை நிறைவேற்றுறதுக்காண்டி ரெண்டு பசங்களுக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, பையனுக்கும் பொண்ணுக்கும்.
ம்
அதை நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுக்காண்டி வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அது எங்களுக்கு சொந்த ஊர் வந்து தேனி பக்கம் அழகாபுரின்னு கிராமம்.
ம்
எங்கள் குலதெய்வம் பெத்தாக்கம்மன் சொல்லி எங்கள் குலதெய்வம். அதை வேண்டிட்டு வந்து தான் இவங்க ஆரம்பித்தாங்க. அது அக்னியில் இறந்தம்மா, அந்த அம்மா அக்னியில் இறங்கி தெய்வம் ஆகிட்டாங்க.
ம்
அவங்கக்கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு தான் இங்கே கிரிவலம் சுற்ற ஆரம்பித்தாங்க. நல்லபடியாக இன்றைக்கி வரைக்கும் நூற்றி எட்டு நாள் எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக எங்கள் குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதத்தில் அண்ணாமலையோடைய ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நாங்கள் இப்போ தற்சமயம் குடியிருக்கிறது வந்து பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியில் இருக்கோம்.
பாண்டிச்சேரியில் இருக்கீங்க.
இந்த இவங்க நேர்த்தி கடனை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி திருவண்ணாமலையிலேயே நூற்றி எட்டு நாள் தங்கியிருந்து இவங்க வேண்டுதலை நிறை நிறைவேற்றி முடி முடிக்கிறதுக்காண்டி இருக்கோம்.
வேண்டுதலை வந்து முடிச்சுட்டு போகலான்னு.
இதுக்கு பிறகு வந்து இவங்க ஒவ்வொரு மாதமும் வந்து பௌர்ணமி அமாவாசைக்கு இதே மாதிரி கிரிவலம் வருவாங்க.
ம்
ஏன்னா ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பித்தாச்சு, அதை அப்படியே விட்டுட்டு போனால் நல்லா இருக்காது.
ஆமாம்,
அதனால் டெய்லிங்கிறது முடியாத காரியம். அதனால் இதுக்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி ரெண்டு நாளில் இதே மாதிரி கிரிவலம் வரும் சங்கு வச்சு. இதுக்கு முதையும் பௌர்ணமி பௌர்ணமிக்கு வந்துட்டு இருந்தாங்க.
முன்னாடிலேருந்தே வந்துட்டு இருந்தாங்க.
ஆ அது கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக வந்துட்டு இருக்காங்க அவங்க.
ம்
ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் நாங்கள் இங்கேயே இருந்தேன்.
ம் இங்கே இருந்தீங்க.
இங்கே செக்யூரிட்டி ஆஃபீஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன் நான்.
ஆ
அப்போ நாங்கள் இங்கே குடியிருந்ததுனால அப்பையும் நாங்கள் இருக்கும்போது கிரிவலம் வந்துகிட்டு இருந்தோம். இங்கேருந்து பாண்டிச்சேரி போன பிறகு இவங்க மட்டும் வந்து வந்து கிரிவலம் போயிட்டு வந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் போட்டது, அது நிறைவேறினது. அந்த பிரார்த்தனையை செலுத்துறதுக்காண்டி இப்போ கிரிவலம் வந்துகிட்டு இருக்கோம். நல்லபடியாக அண்ணாமலையாரோட ஆசீர்வாதத்துலேயும் குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதத்திலும் நல்லபடியாக முடிஞ்சது.
ம் அம்மா இன்னைக்கு கிரிவலம் முடிச்சுட்டு பேசுறீங்கல்ல?
பன்னெண்டு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே பேசுவாங்க.
நன்றி நன்றி அம்மா. கண்டிப்பாக அதுக்காக நான் ஆர்வம் காத்துட்டு இருக்கேன்.
ஆரம்பத்தில் இவங்க நடக்கிறேன்னு சொன்னாங்க. நான் ஒரு நாள் நடந்தால் நார்மலாக வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கணும். டெய்லி அது இந்த மாதிரி விளக்க வச்சுக்கிட்டு நடக்கிறது சாத்தியப்படாதுன்ட்டு நான் என்ன செஞ்சேன், இங்கே வந்து திருவண்ணாமலையில் வந்து வீடு பார்த்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, சரி அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படின்ட்டு இங்கே எங்கள் மாமா சொந்தக்காரர் தாமிரக்குளத்தில் இருக்கார், அவங்க வீட்டிலேருந்து ட்ரெயில் ஒரு அஞ்சு நாள் நடக்க விட்டேன். அஞ்சு நாள் நடந்துட்டாங்க. நடந்த பிறகு என்கிட்ட கேட்காமலே வந்து மருமகன், மக, மகன், மருமக, எங்கள் அப்பா முதற்கொண்டு எல்லார்ட்டையும் பெர்மிஷன் வாங்கியாச்சு. கடைசியில் வந்து என்கிட்ட சொன்னாங்க, நான் முடியவே முடியாதுன்ட்டேன். அது என்ன நூற்றி எட்டு நாள் வந்து குடும்பத்தை விட்டு போய் உட்காந்து கிரிவலம் சுற்றி இது என்ன தேவையில்லாத வேலை, ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே செய்கிற வேலையை போய் நீ இப்போ செய்கிற அப்படின்னு சொல்லி தடுத்து ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி பார்த்தேன். அவங்க ஒரே இதாக வந்து அண்ணாமலையார் என்னை கூப்பிட்றாரு, என்னால் நிம்மதியாக படுத்தா தூங்க முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மாதம் நிப்பாட்டிட்டேன். ஒரு மாதம் நிப்பாட்டின பிறகு ஒரு நாள் நைட்டு ஒரு மூணு மணி இருக்கும், தூங்கவே இல்லை. என்னன்னு கேட்டேன். நான் கட்டாயம் அண்ணாமலையாரை போய் சுற்றியே ஆகணும், வேண்டுதல் போட்டேன், நிறைவேற்றியாச்சு, நீ ஏன் வரலன்னு என்னை கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, சரி நீ தூங்காமலே இருந்தால் என்ன ஆகுறது அப்படின்ட்டு நானே கூட வந்து திருவண்ணாமலைக்கு த பௌர்ணமிக்கெல்லாம் இவங்களாதே வருவாங்க. இவங்களே கிரிவலம் சுற்றிட்டு அங்கேருந்து டூ வீலரில் வந்துட்டு திரும்ப டூ வீலர்லேயே திரும்பி வந்துடுவாங்க. சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு கிளம்புனாங்கன்னா பத்து மணிக்கு இவங்களே டூ வீலரில் வந்துடுவாங்க. கிரிவலத்தை முடிச்சுட்டு இவங்களே காலையில் விடிய காலையில் அங்கே வந்து கொஞ்சம் லேட்டாக இங்கேருந்து கிளம்புவாங்க. ஒரு நாலு மணி மூணு மணியை போல் கிளம்பி காலையில் விடிய அங்கே வந்து சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்தது. இவங்க கிரிவலம் பெர்மனெண்ட்டாக தங்கி சுற்றுறோன்னொடனே நான் வீடு பார்த்து வைக்கிறதுக்காண்டி வந்து வீடை மட்டும் பார்த்து வச்சுட்டு சொந்தக்காரங்க வீட்டிலேருந்து தங்குறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தேன்.
ஓம் நமச்சிவாயா. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இந்த அம்மா வந்து எனக்கு வந்து ஐயனா பார்த்து எனக்கு வந்து மகளாக வந்து என்கிட்ட கொடுத்துருக்காரு. அது எப்படி சொல்லணுன்னாக்கா, நான் வந்து ஐப்பசி பௌர்ணமி மாதம் மாதம் பௌர்ணமிக்கு அன்றைக்கி வருவேன். அவு ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஃபஸ்ட்டு லிங்கம் இந்திரலிங்கம் தாண்டி அடுத்து தாண்டி வரும்போது அம்மா பார்த்தேன். பார்க்கும்போது என்னாச்சுனாக்கா, இந்திரலிங்கம் தாண்டி வந்தாங்க. தாண்டி நான் திரும்பி இந்திரலிங்கம் உள்ள லிங்கத்தை போய் பார்த்து சாமியை போய் பார்த்துட்டு திரும்பி வெளியே வரும்போது அதை தாண்டி அப்போ அந்த அதே இடத்துல ஸ்லோவாக போகிற மாதிரி தெரிஞ்சுது. அப்போ திரும்பி நான் அக்னிலிங்கம் உள்ளே போய் பார்த்தா திரும்பி அதே இடத்துல வந்து நான் உள்ளே போயிட்டு வரும்போதும் திரும்பி அதே இடத்துல வராங்க. ஏதோ ஒரு சக்தி நம்மளை வந்து இழுத்துது. அது ஐயன் தான் வந்து ஒரு வழியை காட்டி விட்டார். இந்த அம்மா கூட தான் போகணும் என்ற உத்தரவு வந்து எனக்கு வந்து மனசுக்குள்ளேயே பதிவானது. கடைசி வரையிலையும் நான் சுற்றி எல்லாத்தையும் சுற்றி வரும்போது கடைசியில் வந்து கோபுர வாசலில் நின்று சொல்லிட்டு அழுதுட்டாங்க. எதுக்குனாக்கா அவங்க அப்பா உருவத்தில் வந்து அன்னைக்கு வந்து அவங்க ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அவங்க அப்பா இறந்ததுனா நான் முக்கால்வாசி முகம் வந்து அவங்களுடைய அப்பா உருவத்தில் நான் இருக்கிறேன் என்ற விஷயத்த சொன்னா சொல்லிட்டு அழுதுட்டாங்க. அதை முடிச்சுட்டு கோபுரம் வாசல் நின்றுட்டு அது அது வரையும் மௌனமாக தான் உள்ள கிரிவலம் வந்துட்டு இருந்தாங்க. நான் மட்டும் கூட வரணும்னு எனக்கு தோணுச்சு, அது கூட வந்துட்டு இருந்தேன். கோபுர வாசல் நின்று வந்து அவங்க அப்பா உருவத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி வார்த்தையை பேசினாங்க. முடிச்சுட்டு கிரிவலம் முடிச்சுட்டு பேசினாங்க. பேசின உடனே அழுதுட்டாங்க. அப்போ சொன்ன வார்த்தை தான், நான் வந்து நான் கடைசி வரையும் உனக்கு வந்து அப்பாவே இருக்கிறேன், நீ எதுவும் உனக்கு என்ன செய்யணும் போகணும் எல்லா விஷயமும் கடவுளாக வந்து என்னை பார்த்து எனக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காரு, இது உங்கள் அப்பாவை தான் நான் சொல்லி சொல்லி அப்போ வந்து நான் சொன்னேன். அதுக்கு அடுத்தது மாதம் தான் கார்த்திகை மாதம் வந்து அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நான் நூற்றி எட்டு நாள் இதை இருக்க போகிறேன், மௌன விரதம் இருந்துட்டு கிரிவலம் வர போகிறேன், நீங்கள் தான் வரணும்னு சொல்லி எனக்கு துணையாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அது அது மாதிரி சொன்னதால் திரும்பி அந்த நூற்றி எட்டு நாள் கார்த்திகை பௌர்ண கார்த்திகை மாதத்துலேருந்து நூற்றி எட்டு நாள் ஆரம்பிக்க போகிறேன். நான் குலதெய்வ பெத்தாக்கம்மன் கோயிலில் போய் குலதெய்வ கோயிலில் நான் எது கேட்டதும் எனக்கு வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதனால் சரி நான் உடனே சொல்கிறேன், நீ கண்டிப்பாக செய்யுமா, நீ கண்டிப்பாக நடக்கும், அது உன்னால் எது உன்னால் செய்ய முடியாத விஷயம் இல்லை, எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக உனக்கு வந்து அண்ணாமலையார் வந்து உனக்கு வந்து அருள் கொடுப்பாரு, ஏற்கனவே கொடுத்துருக்காரு, இருந்தாலும் வந்து பயங்கர சக்தி வந்து உனக்கு வந்து கிடைக்கும் என்ற விஷயத்த நான் அப்போவே சொன்னேன். அது ஃபஸ்ட்டு நாளே வந்து வந்து ஆரம்ப அன்னைக்கு வர முடியாது போச்சு. அப்போ இடையில வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு போனேன். கடைசியில் வந்து இப்போ ஒரு இருபத்தி இருபது இருபத்தி ஒரு நாளாக வந்து நான் கூடவே இங்கே இருக்கிறேன். அவர் அண்ணாமலையார் வந்து நமக்கு வந்து போய் கூட தான் இருக்கணும்னு சொல்லி எனக்கு எனக்கு மனசுக்குள்ளே தோணுச்சு. அது அதோட நான் வந்து கூட தான் அது முடிகிற வரையுமே இன்றைக்கி க கடைசி நூற்றி எட்டு நாள் வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு நாளாக வந்து கூட தான் இருந்துட்டு இருக்கேன். அது வந்து கூட வரும்போதுனாக்கா ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும்போது நமக்கே ஒரு ஆச்சரியப்படைய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா கூட மற்றவங்க கண்ணுங்களுக்கு தான் பார்க்குறாங்க போகிறாங்க, அதனுடைய இதை அதிசயங்கள் தெரியாது. நம்ம கூட இருக்கிறதுனால எல்லா அதிசயமும் வந்து இப்போ என் பொண்ணுக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்குனா சக்தினாக்கா பயங்கர சக்தி கடவுள் வந்து கொடுத்துருக்காரு. அண்ணாமலையார் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு சக்தி கொடுத்துருக்காரு. ஒருத்தவங்களுக்கு வழியில் வந்து ஏதாவது பிரச்சனைன்னும் போது கண்ணுக்கு வந்து உணர்த்துறாரு. அது வழியில் என்ன பிரச்சனைன்னும் போது அவங்க மேலே கை வச்சு பார்க்குறாங்க. அடுத்த கட்டத்து வந்து இது வந்து இந்த பிரச்சனை இது வந்து உடனே வந்து மேலே அந்த இது இது வச்சாலே மை வச்சாலே அவங்களுக்கு வந்து எல்லாமே சரியாயிடுது. அந்த அளவுக்கு வந்து கூட இருக்கிறதுனால அந்த அளவுக்கு நான் வந்து கண் கூட பார்த்த கடவுள் வந்து எனக்கு உணர்த்திருக்காரு. கூட வரும்போதே அண்ணாமலை என் கிட்டே வரும் வர மாதிரி ஒரு அவருடைய எந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான உருவத்தில் வந்து கண் கூட நம்ம கிட்ட வந்து காமிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நான் இப்போ இருக்கிற நாளை பூரா ஒவ்வொரு நாளும் எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு நான் ஒரு எட்டு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். இடையில வந்து கொரோனா டைமில் ரெண்டு வருஷம் வர முடியல. அப்போல்லாம் வந்து எனக்கு வந்து நடக்கும்போது ஒரு நாள் நடந்தனாக்கா மறுநாள் போய் வ- வலி எனக்கு எழுந்து கூட நடக்க முடியாது. இப்போ கூட வரதுனால ஒரு சு- கொஞ்சம் பெட்டு கூட வலின்றத கால் டெய்லி எத்தி எத்தனை நாள் ஒரு நாளைக்கு கூட வந்தாங்கன்னா பத்து நட கூட நடக்காம இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து சக்தியை வந்து அவர் மூலியத்துல பொண்ணு மூலியத்துல எனக்கு கொடுத்துருக்காரு. இது வந்து இது சொல்றதுக்கு எனக்கு அளவே கிடையாது. இன்னும் ஏகப்பட்டதெல்லாம் சொல்லலாம், சொல்ல முடியாத அளவுக்கு வ- உள்ள இருக்கிற சொ- அறிவுறுத்துறாரு அவர். அண்ணாமலையார் வந்து அறிவுறுத்துறாரு. அந்த அளவுக்கு அவங்ககிட்ட சக்தி அதிக அதிபயங்கரம். ஆஹ் இது இது யாரும் செய்யாத வேலையை வந்து அம்மா செ- என்னுடைய பொண்ணு வந்து செஞ்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு சக்தியை வந்து கடவுள் அண்ணாமலையார் உணர்த்திருக்காரு. அது எல்லா விஷயமும் வந்து நல்லபடியாக நடக்கும். இனிமேல் அவங்க செய்ய போகிற விஷயங்களும் வந்து எல்லாம் ஒரு புது விதமாக இருக்கும். இது அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா.
வந்து ஆரம்பத்தில் வந்து இவங்க வந்து கிரிவலம் போகணும்னு சொல்லும்போது நான் விட மாட்டேன்ட்டேன். இந்த வயசுலேயே போய் அதெல்லாம் தேவையில்லை, தனியாக போய் கிரிவலம் சுற்றிக்கிட்டு அங்கே இருக்கிறது கஷ்டம், மேற்கொண்டு உடம்புக்கும் நம்ம ஒத்துழைக்குமா என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். டெய்லி சொல்லி ஒரு மாதம் நிப்பாட்டிட்டேன். இவங்க ஒரு நாள் டெய்லி நைட்டு பூரா தூங்க மாட்டேன்ட்டாங்க. இப்போது நான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் எழுப்பி என்ன தூங்குவியா தூங்க மாட்டேன்னு கேட்டதுக்கு, நான் கிரிவலம் போகலன்னா அந்த பௌர்ணமி அன்னைக்கு நான் இறந்துருவேன், என்ன அண்ணாமலையார் வர சொல்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே என்னால் எதுவுமே பதில் சொல்ல முடியலை. ஏன்னா அதுக்கு முதையே வந்து இவங்க ஒரு சிலருக்கு எனக்கு தெரியாமல் தெரியாமல் வாக்கு சொல்லுவாங்க. அதனால் நான் என்ன சொல்லுவேன், நீ வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்ட, அதனால் உன் வாயிலிருந்து நல்ல வார்த்தை தான் வரணும், இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி நான் வார்ன் பண்ணியும் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லும்போது நம்ம நிப்பாட்டி அதை என்ன சொல்லுது, நான் இறந்த பிறகு கிரிவலம் சுற்றி இருந்தால் அதாவது உயிரோடு இருந்திருக்குமே அப்படின்னு நினப்ப நீயே அப்படின்னு சொல்லும்போது என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை. சரி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டேன். அனுப்பிவிட்டு நானே இப்போ இங்கே வீடு பார்த்து அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்தேன். அதுக்கு முன்னால் குலதெய்வத்துக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லி, எங்கள் குலதெய்வம் வந்து அக்னியில் இறங்கின அம்மா பெத்தாக்கம்மன்னு சொல்லி, அதான் எங்கள் குலதெய்வம். அங்கே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து நான் நடக்க ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள், அதாவது எங்கள் வாய் திறந்து பேசலைனாலும் அந்த வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனால் எங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு இது நடக்குது அது நடக்குதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களாக ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. வர்ற ஃபோன்லாம் நான் அட்டன் பண்ணுறேன் பெரும்பாலும். இதான் மற்றபடி நல்லபடியாக முடிஞ்சது. அப்படியே இவங்க விட்டுட்டு கிளம்புற மாதிரி இல்லை, தொடர்ந்து இங்கேயே இருப்போம்.
ம்.
அந்த சொல்கிற மாதிரி பா பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு நாள் மட்டும் கிரிவலம் வருவோம். மற்றபடி
கூட
பெத்தாக்கம்மனுக்கும் அண்ணாமலையாருக்கும் அரவணை.
கூட வர்றதுனால வந்து சில பேருக்கு வந்து இவங்களுடைய இது எல்லாமே தெரியுது. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது பொண்ணு இப்போ அம்மாவுக்கு தெரியுது. உடனே அதை பார்க்குறாங்க, அதுக்கு என்ன செய்யணுன்றத விஷயத்த சொல்லிடுறாங்க. அது அவங்க திரும்பி ஒரு வாரத்துக்குள்ளே கால் பண்ணி எனக்கு வந்து எல்லாமே சரியாயிடுச்சு, நீ ஒரு நீங்கள் நீங்கள் தான் எனக்கு வந்து தெய்வம் இந்த மாதிரி விஷயத்த சொல்லி நிறைய கூட வர்றதுனால எனக்கு நிறைய நான் பார்த்துருக்குறேன், நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அது.